உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை, விலக்குவதில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு அந்த வசனத்தை பிடித்து நீங்கள் ஜெபித்து கர்த்தர் சமூகத்தில் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதுல மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கும் வேதத்தில் ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது. கடைசியில, அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. என்னது? முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்றால் கர்த்தர். கர்த்தர் அவருடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சொல்லுகிறார். அவருடைய முகம் நம்ம விட்டு விலகிட்டுனா நம்ம கதி அந்தோ கதி தான். ஆனால் கர்த்தருடைய முகம் நம்மை விட்டு விலகாதபடி நம்மையே நோக்கி கொண்டு இருக்குமேயானால் நம்முடைய வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவர் மகத்துவம் உள்ள தேவன், அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் முகத்தை நம்மளை விட்டு விலக்காமல் இருப்பாரேயானால் நமக்கு ஆசீர்வாதம் தான். எப்போ அவருடைய முகம் நம்மை விட்டு மறைக்கப்படுகிறதோ அந்த நேரத்துல பாடு வேதனை நமக்கு பெருகும். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய முகம் நம்மை விட்டு விலகாதபடி இருக்குமேயானால் நிறைவான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். ஆனா அவருடைய முகம் நம்ம மேல இருக்கும் பொழுது அந்த தேவ பிரசன்னம் நம்மை நிரப்பி வழி நடத்தும், நம்மை ஆட்கொண்டு வழி நடத்தும். தேவ பிரசன்னம் நிறைந்திருக்கிற இடத்துல சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், விடுதலை சொல்லிட்டே போலாம். அத்தனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
இன்னைக்கு நாம கேட்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய முகத்தை என்னை விட்டு நீங்க விலக்கக்கூடாது. ஆண்டவர் அதைத்தான் சொல்றான், நான் என் முகத்தை உன்னை விட்டு விலக்குவதில்லை, உங்களை விட்டு விலக்குவதில்லை. அவர் ஒரு கேரண்டி கொடுக்கிறார். எப்போ முகத்தை நம்மளை விட்டு விலக்குவதில்லையா? வசனம் சொல்கிறது, அதுக்கு முன்னால சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அவரிடத்தில் திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை. அப்போ ஆண்டவருடைய முகம் நம்மளை விட்டு விலகாம இருக்கணும்னா நாம கர்த்தரிடத்துல திரும்பணும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம கர்த்தரிடத்துல திரும்பினால் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு கர்த்தரிடத்துல திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை நம்மை விட்டு மறைப்பதில்லை. இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போயிட்டான். வசனம் சொல்கிறது, அவன் தூர தேசத்துக்கு சென்ற பின்பு அவன் குறைவுபட தொடங்கினான். அப்போ தகப்பன் முகத்தை விட்டு விலகி தூர இடத்துக்கு போகும் பொழுது குறைவு வருகிறது. ஆனா எப்போ அவன் தன் தகப்பனிடத்திற்கு திரும்பினானோ, எல்லாம் செலவழிந்த பின்பு, சாப்பிடுறதுக்கு வழி இல்லாத நிலைமை வந்த பிறகு அவன் தகப்பனிடத்துல திரும்புகிறான். எப்போ அவன் தகப்பனிடத்துல திரும்பினானோ அப்பொழுது தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவனுக்கு திரும்ப கிடைத்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த இளைய குமாரன் சம்பவத்தில். அதனால தான் நீங்க வசனம் சொல்கிறது என்ன, நீங்கள் அவரிடத்தில் திரும்பினார் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்க மாட்டார், விலக்குவதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரை விட்டு தூரம் போயிடாதாங்க. எந்த சூழ்நிலையிலையும் பாடு, வேதனை, கவலை, கண்ணீர், கஷ்டம், நெருக்கம் வந்தாலும் கர்த்தரை விட்டு மாத்திரம் தூரம் போயிடாதங்க. கர்த்தரிடத்துல திரும்பி நில்லுங்கள், கர்த்தரையே சார்ந்திருங்கள். அவர் முகத்தை உங்களை விட்டு விலக்க மாட்டார். அவர் விலக்கலைன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட அவர் முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய தேவ பிரசன்னம், உம்முடைய முகத்தின் சாயலால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க திருப்தியாக்க ஆயத்தமா இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு தூரம் போகாதபடி உம்மிடத்துல திரும்ப, உம்மை நோக்கி திரும்ப உதவி செய்யுங்கப்பா. யாரெல்லாம் உம்மை விட்டு தூரமாய் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளின் இன்றைக்கு உம்மிடமாய் திரும்ப என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வீராக, அனுக்கிரகம் செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உம் பட்சமாய் திரும்புகிற பிள்ளைகளை உம்முடைய முகத்தை அவர்களை விட்டு விலக்காதபடி பாதுகாக்க போறபடியால் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எதை செஞ்சாலும் கர்த்தருடைய முகம் பிள்ளைகளை நோக்கி கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல திரும்புங்க. அவர் அவருடைய முகத்தை உங்களை விட்டு விலக்க மாட்டார். உங்க மேல நோக்கமாயிருப்பார். அவர் நோக்கமாயிருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.